ஓம் அருள் சகுருநாத பெருமான் திருக்கோயில் அக அருளா வழிபாடு உலக ராமன்தோது கரியவன் நிலவுலாபிய நீர்மடிவேணி அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பட்டம் காளிகாபுரம் அருள்மிகு சத்குருநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீடாடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளாவும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்பு நிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாய்த்தி நரும்புகையிட்டு நல்வளுக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் தொழுது தூயாடை உடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் ஓற்றியோம் நமஸ்வாய் கோவரத்தை வணங்குகின்றோம் நிலை நிதியே நெஞ்சே நீவாய் நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை வினைந்திருத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறைமுன்பு நடந்தோய வணங்கி எழுந்து படிப்பீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை இணைந்து பெரிய பெரியவான் கதபம் துணை நீக்குமே என திருவாயித் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம் பெருமான் முள்ளி எழுந்தருளாயே எனத் திரையகற்றி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி போற்றுகின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் என போதொரு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநல் ஆட கலைந்து களைந்து தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் மலதோபி வணங்குகின்றோம் ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று நீர் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சளப்பொடிகள் ஆணைந்து ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் கொட்டு வைத்து பூ வைத்து கனிமதொட்டி பேரொளிகாட்டி கலையினை விட்டுக் கொண்டிருக்கின்றோம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி பொழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல சக்குருநாத பெருமானின் தாமரை பொன்மிடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீத்த ஆடி நம்மை யா்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு உத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அறிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்பம் மலராதி மாலைகளை சுட்டுகின்றோம் மணி யோசையுடன் வழிபாடு முப்புணர் நீர் உச்சி நீர் திருவாயீர் நரும்புகை சுடருளி திருவமுது பைங்கிழைப் பேரொளி மடர் வழிபாடு போற்றி அடிவரவன் நடிவரவன் என்றாய் போற்றி புல்லிகனி நின்லரியாய் போற்றி ஏற்றி சைக்கும் வன்மேலிருந்தாய் போற்றி என்னாய் இருநூறு பெயராய் போற்றி நாட்டுசைக்கும் போற்றி நான் முக்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்த எடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயித்தே நின்ற நுழலடி போற்றி மாய பிறப்பிற்கும் மன்னரடி போற்றி செய்கிறார் விருந்தினும் தேவனடி போற்றி தாராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி மலம் அன்பர்கள் பன்மலுதேவ சொன்னால் சொன்னாலேற்ற விடிவையை போற்றி பெருமான் சர்களை போற்றி போற்றி என பூக்களாலே தூங்கி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் தம்பிரான் தோழர் நம் யாரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை எபதாவது திருப்பதியம் தளம் திருவாவடுதுரை கங்கை கணநாதா காலகாலனே காமனு கணலே பொங்கு மாகடல் விடமிடற்றானே பூமிநாதனே புண்ணியா புனிதா செங்கன்மாள் விடையாய்தெழிதேனே தீர்த்தனே திருவாவடுதுரையுள் அங்கநாயனை அஞ்சலின்றருடாய் ஆரண குரபரேரே மண்ணின் மேல் மயங்கிட பேணே வலிய வந்தனையாட்கொண்டானே கண்ணிலேனுடம்பிலடு கருத்தலிந்து நக்கே பொறையானேன் தென்னிலாயிரிக்கும் தடயானே தேவனே திருவாவடுதுரைகுள் அன்னடேயனை என்றருளாய் நாரணக்குறவு அமரர்களேறு பிண்டலை பிறை கொன்றையுமரவும் பேரி மத்தமும் விரவி முன் முடித்த இன்றை மாமல செஞ்சடையானே ஈசனை திருவாவடுதுரையுள் அண்டபான சிங்கடியப்பன் பத்தும் சாதலும் மொண்ட உரைந்தமிழ்மபத்தும்பல்லார்கள் திருவாசகம் மணிவாசகர் அவளையது அவமாய தேவரபகதியிலழுந்தாமே பபமாயம் காத்தன்னை ஆண்டு நபமாய செஞ்சுட நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமான பாபாடிதல்லே நங்கொட்டாமோ திருத்தொண்டர் வாக்கதையாக செக்கிலார் பெருமானருடைய பெரிய புராணம் ஆடல் மூனைமாரவர் மடிந்தவர் முகம் உயிருளவின் படர்வன கடல்வன துன்றலில் விடுசுடர் விழிகள் இரும்பு செய்வினைங்க தம் செய்வினைஞடை கருகீடை தங்கிய புகை வீடு தனலை நிகத்தன திருத்தொண்ட புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாசவுமை அபகேதானேயிருவினையின் போக்குவரவு புரியானையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே சதகம் ஏழக்குழலாரனு ராகமதென்னும் மாயா காலக்குளைந்தேற்கு தேற்குனதின் அருதந்து காப்பாய் நீலக்கலமாலயனோடு முன்னேடி பாடும் மூலக்கணலே கணலே துகைமுக்கணே வாழ்கந்தன பானவராணினம் வீழ்கதன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்கதீயதலாமர நாமமி சூழ்க வையகம் துய தீர்கவே உழைக்க நீ கூறன் கண்கு அவளும் உடனே கண்கு தென்னாருடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதுட்டி பேரொழி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல வரலாறு சர்க்குரநாத பெருமான் திருவிழாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலரடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விழங்க அருள் உரிய வேண்டுமோ போற்றியோ நக்சிவாயை வடிவளம் சுரக்க மன்னர் ஒன்முறை அறுசு செய்க குறைவிலாது வீரர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றகும் வெள் மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் திருச்சிற்றம்பலம் என ஊதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோம் நம சிவாய்